பசித்திரு, விழித்திரு, தனித்திரு. என்னடா இது அம்மா எடுத்த உடனே சப்ஜெக்டை இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு. பசித்திரு அப்படின்னா நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா பட்டினியா கிடக்கணும் அப்படின்னு. அப்படிலாம் சொல்லலை யாரும். பசித்திரு அப்படின்னா நமக்கு இப்ப வந்து ஒரு டைம் டேபிளே இல்லாம நம்ம சாப்பாடு ஃபுட்டெல்லாம் அன்னைக்கெல்லாம் வந்து வெரி ரொம்ப கஷ்டப்பட்டவங்கெல்லாம் ரொம்ப ஒருவேளை சாப்பாடு கிடைச்சாலே பெரிய விஷயம். ஞானிகளுக்கு அது தேவையில்லை, உபன்யாசம் அப்படின்னு இருந்துருவாங்க எல்லாமே. இப்ப இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில 24/7 கூட சாப்பிடுற மாதிரி ஆகி போயிட்டோம். பசித்திரு அப்படின்னா ஒரு சாப்பாடை நம்ம சாப்பிட்டுட்டு 2.5 hours ஆகும் அது ஜீரணமாயி மற்ற உறுப்புகளுக்கு போய் அது சக்தியா மாறுறதுக்கு அடுத்த 2.5 மணி நேரம் அது எடுத்துக்கும். அப்ப என்ன ஆச்சு, 2.5 hours சாப்பிட்டு முடிச்சு ஜீரணமாயி அடுத்து 2.5 hours அது எனர்ஜியா மாறி அப்புறம் நமக்கு பசிக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே டயர்டான மாதிரி எல்லாம் ஃபீல் ஆகும். பட் அது it's not இது, அதை நல்லா என்ன சொல்றது, அது எனர்ஜியா கிரியேட் ஆயிட்டு இருக்க நேரம். நம்ம அந்த எனர்ஜியா கிரியேட் ஆயிட்டு இருக்க அந்த நேரத்தை என்ன பண்ணிடுறோம், பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 2.5 மணி நேரத்துக்குள்ள திரும்ப கொண்டே கொட்டுறோம். சோ இந்த என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரும்ப திரும்ப நம்ம சாப்பாடை மேல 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 போடும்போது அது எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி பாடிக்கு அது முழுசா கொடுக்கறதுக்குள்ள அடுத்த ஃபுட்டு போயிடுது, அதுக்கு அடுத்த ஃபுட்டு போயிடுது. இப்படியே நம்ம ஒரு கண்ட்ரோல் இல்லாம ஃபுட்டோட ஹேபிட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் தான் மொத்த பேருமே இருக்கிறோம். என்ன ஆயிடுதுன்னா உடலுக்கு கிடைக்க வேண்டிய எனர்ஜி எல்லாம் நாமளே லாஸ் ஆக்கிடுறோம். அது கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம 2.5 மணி நேரத்துக்கு மேல நமக்கு மனசு என்னன்னு கேட்டீங்கன்னா சாப்பிடணும் அப்படி, அது எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுறதுக்கு டைம் கொடுக்கறதே இல்லை. சரியா அவங்க என்ன சொல்றாங்க கரெக்டான மெத்தட் அப்படின்னா 2.5 மணி நேரம் நீங்க சாப்பிட்டுட்டு அது ஜீரணமானதுக்கு அப்புறமும் 2.5 மணி நேரம் கொடுக்க சொல்றாங்க. அதுதான் வந்து முழுமையா அதுக்கு அடுத்து உன்னால கொடுக்க முடிஞ்சுதான் the very bright persons அவங்க எல்லாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எனர்ஜியா அது முழுசா கிடைக்குது. இப்ப நம்ம எனர்ஜியா கெடுக்க விடாம அது எல்லாமே நம்ம என்ன ஆக்கிடுறோம்னா கழிவுகளாகவும் முடியாம உடம்புகளுக்கு பல வியாதிகளாகவும் அதை மாத்திட்டு இருக்கோம். சோ பசித்திரு அப்படின்னா கரெக்டான நேரத்துல இந்த எனர்ஜியா கன்வெர்ட் ஆகிறதுக்கு என்ன பண்ணணுமோ. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி சாப்பிடுறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நினைக்கிறோம் நல்லாதான் சாப்பிடுறோம், நல்ல ஹெல்த்தியா சாப்பிடுறோம், நிறைய சாப்பிடுறோம், எல்லாம் பார்த்து பார்த்து சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா என்னன்னா அந்த கேப்பை நம்ம கொடுக்கறது இல்லை. பசித்திரு அப்படின்னு சொல்றதுக்கு உண்மையான மீனிங் என்னன்னா டைம் கொடுங்க, அது எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி பாடிக்கு முழுசா அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுதான் பசித்திரு.
அந்த பசித்திரு அப்படிங்கிறது இன்னைக்கு முழுசா போயிட்டு ரொம்ப, ஆனா ஆக்சுவல் தேவையில்லை, அவ்வளவு எல்லாம் நமக்கு ஃபுட்டே தேவையில்லை. அந்த காலத்துல உடல் உழைப்பு நிறைய இருந்தது, பசிக்கும் சாப்பிட வேண்டிய ஒரு இது இருக்கு. இப்ப இன்னைக்கு நமக்கு அந்த டைம் பார்த்து ஐயோ காலைல 9 மணிக்கு சாப்பிட்டது, 12:30 1 மணிக்கெல்லாம் ஐயோ இவ்வளவு நேரம் சாப்பிடாம அப்படின்னா தேவையில்லைங்கிறாங்க. தேவையில்லை. அந்த மாதிரி நீங்க சாப்பிடும் போது நம்ம எனர்ஜி எல்லாம் நம்ம அதை சாப்பிட்டது அத்தனையுமே அப்படிதான் நினைச்சுப்போம். நம்ம கூட இவ்வளவு சாப்பிடுறாங்க, இப்படி இருக்காங்க, ஏன் உங்களுக்கு எதுவுமே முடியல? பாத்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, மந்தமாகுது. போய் மேல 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 அந்த ஃபுட்டு விழுந்து விழுந்து நம்மளை மந்தப்படுத்திட்டு எதுவுமே ஆக்டிவா நம்மளால பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஆனா அந்த எனர்ஜியா கிரியேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தோம்னா ரியல் அப்பதான் வந்து உடம்பு நல்ல சுறுசுறுப்பா நல்லா இருக்கும். ஆனா நம்ம மனசுக்கு என்ன தோணிடுதுன்னா சாப்பிடவே இல்லை, அதனால டயர்ட் ஆயிடுது, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு. அது இப்ப சுகர் பேஷண்ட் கேட்கவே வேணாம், அந்த மாத்திரையை போட்டுட்டோம், மாத்திரை போட்டு சாப்பாடு கிடைக்கலன்னா அவ்வளவுதான். இப்படி நம்ம வந்து ஒரு ஒரு தப்பான வாழ்க்கை முறையினால நம்ம முழுமையா நமக்கு கிடைக்க வேண்டிய எனர்ஜி ஃபுட்ல இருந்து கிடைக்கிறது. அதனால பசித்தீரு, இதுதான் பசித்திரு. அடுத்து தனித்திரு. தனித்திருனா என்னங்க, போய் ஒரு ரூம்ல போய் கதவை மூடிக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கணும், யார்கிட்டயும் நான் பேச மாட்டேன், அப்படியே தான் நான் இருப்பேன், இல்லை இமயமலைக்கு போயிடுவேன், இல்லை வேற எங்கேயாவது போயிட்டு தவம் பண்ண நான் போய் உட்காந்துப்பேன். அது இல்லை. தனித்திரு அப்படின்னா தனிமை, தனித்து நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படிங்கிற உணர்வு. என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமது சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் தனிமை அப்படிங்கிறது தனித்திரு அப்படின்னா நீ மட்டும்தான் இருக்கிற இந்த பூலோகத்துல, இந்த பூலோகம் இருக்கு, இந்த பூலோகத்தில் அந்த பிரபஞ்சத்திலிருந்து வந்த அத்தனையும் ஒரே ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கு. அந்த ஒரு இடம் நானும் அனைத்துமாகவும் இருக்கிறேன். இப்போ வள்ளலார் சொல்வார் இல்ல, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஏன் அந்த வார்த்தை? அந்த வாடிய பயிரும் அந்த பிரபஞ்சத்துல இருந்து வந்ததுதான். சோ நமக்கு இப்ப நம்ம இத்தனை கோடி மக்களா நம்ம இருக்கோம், அப்படிதான் அத்தனை என்ன சொல்றது ஜீவ இனங்களாகவும் இருக்கணும். இந்த அத்தனைக்குள்ளும் ஒன்னே ஒண்ணுதான் வந்திருக்கு. அந்த ஒன்றுதான் இத்தனையாவும் வந்திருக்கு. நம்ம உருவங்களாக உடலாக பல விதத்துல நம்ம பிரிஞ்சு போய் நிக்கிறோம். ஆனா தனித்துதான் நம்ம இருக்கோங்கிற அந்த உணர்வு நமக்குள்ள வரணும். சோ அப்ப யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் நமக்கு அதுவும் நான், அதுவும் நான். ஏன்னா இப்ப ஒரு கரண்ட் வருது எங்க இருந்தாவது, அது ஏசியில வந்தா ஏசியா வருது, ஹீட்டர்ல வந்தா ஹீட்டரா வருது, லைட்ல வந்தா லைட்டா வருது, ஃபேன்ல இருந்தா ஃபேனா வருது. இப்படி எது எதுல அந்த மிஷினுக்கு போனா இப்படி இல்லை. ஆனா இப்ப கரண்ட் அத்தனை வித கரண்டா இருக்கு இல்ல, ஒண்ணுதான். அதுதான் இத்தனையா பரிணாமம். அதே போல பிரபஞ்சம் அங்கிருந்து நமக்கு வந்த அந்த ஒண்ணுதான் நம்ம இத்தனையா நம்ம ஆயிருக்கோங்கிற அந்த உணர்வு நமக்குள்ள லேசா தட்டுச்சுன்னா எங்கேயோ யார்கிட்டயும் எதுவும் சொல்ல வேண்டியதே இல்லை. அவங்களுக்கு துன்பம் செஞ்சிடாத, என்ன சொல்றது, கர்மாவை வாங்கிக்காத, அதை பண்ணிடாத, இதை பண்ணிடாதுங்கிற சொல்ல வேண்டிய அந்த அவசியமே நமக்கு வராது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு தான் எல்லாமே ஒண்ணுங்கிற அந்த உணர்வு நமக்குள்ள தட்டிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம யாரையும் யாரையும் இப்ப நம்ம இந்த கை கிட்ட சொல்லுவோமா, ஏ இந்த கைக்கு எந்த துரோகமும் பண்ணிடாத, இது பாவம், வலது கையே இடது கைக்கு எதுவும் செய்து விடாதே, அப்படியே பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்ல வேண்டி இருக்கா? இல்ல இல்லையா? அதேதான் எல்லாருக்கும் யாருக்கும் எந்த விதத்திலும் துன்பம் செய்யாம முடிஞ்ச உதவி செஞ்சு, அதுவும் நான் தான் என்னோட என்ன சொல்றது பரிணாமத்தில் நாங்க அத்தனையாகவும் வந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு தனித்திரு. அது வந்து அதோட என்ன சொல்றது ரொம்ப ஈஸியா ஒரு இதுல சொல்லணும்னா இதான். அதே மாதிரி ஒரு கடல்ல இருந்து எவாபரேட் ஆகி போய் திரும்ப அது பூமிக்கு விழும்போது ஒவ்வொரு இடத்துல விழும்போது ஒவ்வொரு நதிகளாகவும் ஆறுகளாகவும் அப்படியே பிரிஞ்சிருந்தாலும் சேரும் இடம் இருக்கும் கடல். அது போல எல்லாமே நம்ம வந்திருக்கோம் அங்கிருந்து. ஆனா அதுக்கு கடலுக்கு தெரியுமா அங்கிருந்து வந்து விழுந்த தண்ணி, சாரி மேல போன தண்ணி ஆறாக வந்திருப்பது இது பிரம்மபுத்திரா, கங்கா, யமுனா அப்படிங்கிறது இல்லை. அது மாதிரி நம்மளாக நமது உடல் கொடுத்து நம்மளை பிரிச்சிருக்கே தவிர ஆனா அத்தனையும் ஒன்றிலிருந்து வந்ததுன்றத உணர்வு தான் தனித்திரு. அடுத்து விழித்திரு. ஐயா அடிக்கடி சொல்ற ஒரு சப்ஜெக்ட்லயே சுரேஷ் ஐயாவோட விழிப்புணர்வு. அந்த விழித்திரு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு விழிச்சிருக்கணும்னா கண்ணை மூடி கண்ணை திறந்துக்கிட்டு எப்பவுமே அப்படியா அப்படி இல்லை. இப்ப இன்னைக்கு ஒரு தியானம் பண்ணோம் இல்லையா, ஓம்கார தியானம் பண்ணுமே. அந்த தியானத்தோட சிறப்பு பார்த்தீங்கன்னா அது பிரணவ மந்திரம், பிரணவத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. இப்ப லேட்டஸ்டா இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறதுல சூரியனிலிருந்து வரும் ஒளியிலிருந்து பெறப்படும் அந்த அந்த சவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த இது வந்து ஓம்ங்கிற ஒளி தானா. அப்போ சூரியனோட ஒளி இல்லைன்னா நம்மளாம் உசுரோட இருப்போமா? உசுரோட இருக்க முடியாது. சூரிய ஒளி அவ்வளவு முக்கியம். அங்கிருந்து வரக்கூடிய அந்த ஒளி, அந்த பிரணவமே வந்து அந்த ஒளிக்குள்ளதான் அடங்கி இருக்கு. அதுதான் முதலில் தோன்றியது, அதிலிருந்து தான் தோன்றியதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு சயின்டிஸ்டே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால அந்த ஒளியை வச்சு இதுல இப்ப நம்ம வந்து முதல் வந்து ஓம்னா அது இந்துக்களின் மந்திரம் அப்படின்னு ஒரு ஒரு தனிமையா பிரிச்சு வச்சாங்க. இப்ப அப்படி இல்லை, ஓம்கார மந்திரம்ங்கிறது ஒரு டோட்டல் எல்லாருக்கும் பொதுவான ஒரு மந்திரம். அந்த ஒலி இப்ப எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க ஓம்ங்கிற மந்திரத்தை வந்துட்டு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா மேலை நாடுகள்ல இன்னைக்கு பேஷண்ட்டுங்களுக்கே வந்து காலங்காத்தால ஏர்லி மார்னிங் உட்கார வச்சு சொல்ல சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சொல்ல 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 அந்த ஒலி உடலுக்குள் ஒலிக்கும் போது ஒவ்வொரு செல்களுக்குள்ளும், ஏன்னா ஒலிக்கு எப்பவுமே வந்து நம்ம ஈஸியா நம்ம முன்னோர்கள் இது எப்போ கண்டுபிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க, இப்பதான் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சு இதை சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம முன்னோர்கள் அந்த ஒலிக்கு உண்டான ஒவ்வொரு இதுக்கும் தான் நமக்கு நிறைய மந்திரங்கள், மந்திர உச்சாகரணங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்த அந்த ஆ உ இம்ங்கிற மந்திரத்துக்கு அத்தனை ஒலி இருக்கு. அந்த ஒவ்வொரு இடமும் நமக்கு ஆக்டிவேட் பண்றது வந்து அந்த ஒலிகளின் இது. சோ இப்ப ஓங்கார மந்திரம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றது, பர ஒலி அப்படிங்கிறாங்க. அது அத்தனைக்கும் இருக்கக்கூடிய ஒலி. அந்த ஒலிய நல்லா பழக்கப்படுத்திக்கிட்டே இருந்து டெய்லி அதோட நீங்க ஒன்றினா நீங்களோட அந்த விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமான அந்த வார்த்தைக்கு உண்டான இது, நம்ம எப்பவுமே விழிச்சுதான் இருக்கோம், ஏதோ பண்ணிட்டு இருக்கோம், பட் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதுல வந்துகிட்டே இருக்கும். ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே மேல எல்லாம் ஓடும். இப்ப நான் அதுக்கு சின்னதா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த கார் ரேசர், பைக் ரேசர்ஸ் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரேசிங் டைம்ல அவங்களுக்கு கடந்த காலமும் இல்ல, எதிர்காலமும் இல்ல, நிகழ்கால வாழ்க்கையில அது மட்டும் அந்த ரேஸ் அந்த நேரத்துல அவங்களுக்கு வேற எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் கிடையாது, அது மட்டும். அப்படி அதே மாதிரிதான் ஒலிகள்ல இப்ப நம்ம பாட்டு கேட்டுட்டு இருப்போம், மெய் மறந்து எதையுமே அதுல நமக்கு தெரியாது. என்ன ஒரு பாட்டு அப்பா அப்படின்னு ரசிக்கும் போது எதிர்காலமோ கடந்த காலமோ எதை பத்தியும் நமக்கு தோணாது. இப்படி ஒவ்வொன்னுக்குள்ளேயும் விழித்து அந்த மட்டும் அந்த நிகழ்காலத்து அந்த உணர்வுகள் மட்டும் நிற்கக்கூடிய அந்த இது, அந்த நிகழ்காலத்தில் நிற்கக்கூடிய அந்த ஒரு இதை தான் இதை சொன்னேன் இல்லையா, இந்த ரேஸ் ஆகட்டும். இப்ப ஒரு கிரிக்கெட் மேட்சை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சீங்கன்னா, அந்த இன்னும் வந்து இத்தனை பால் தான் இருக்கு, இத்தனை ரன் எடுக்கணும் அப்படின்னா எல்லாரும் எதையாவது பத்தி யோசிப்போமா? டிவிக்குள்ள பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, நேரடியா பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, எப்படி இருப்போம்? அதுல அப்படியே மெய் மறந்து எல்லாத்தையும் விட்டுருவோம். அது மட்டுமே எத்தனை வந்து ஐயோ இந்த பால் என்ன ஆகும், 1 4 6 அப்படின்ற மாதிரி ஒரு அதை மட்டும் யோசிக்கிற அந்த ஒரு தருணம் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த அந்த இடத்துல அந்த விழித்து நின்று அந்த மட்டும் அந்த ஒரு க்ஷணம் அதை மட்டும் பாக்குற அந்த உணர்வு. சோ அது இப்ப நீங்க எப்படி அது கிட்டும்? இப்ப எங்களுக்கெல்லாம் எப்படிமா கிட்டும்? நாங்க அதுக்காக மியூசிக்லாம் எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனா போய் கார் ரேசர் ஆக முடியாது, என்ன சொல்றது, கிரிக்கெட் ஆட முடியாது. நம்ம என்ன ஒண்ணுமே இல்லை, ஓங்கார மந்திரம் பண்ணுங்க. ஓங்கார மந்திரம் அவ்வளவு சிறப்பு. அந்த விழிப்புணர்வுக்கு நீங்க உங்களை நீங்களும் அப்படியே நீங்கள் அதை முழுமையா அதை ஏத்துக்கிட்டு உள்ளுக்குள்ள ஒலிக்க செய்யும் போதெல்லாம் நீங்க உணர்வு, அந்த உணர்வை உணர்வீங்க, விழிப்புணர்வு. சோ இது மூணும் ஒரு மனுஷன் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு தெளிவா அதன் வழி மட்டும் நடந்தாலே முழுமையான வாழ்க்கை. இந்த மூணுமே அப்ப ஈஸியா உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த விழிப்புணர்வோட இருக்கிறது தவம் அதுதானேங்க. நம்ம தவம் பண்றது வேற எல்லாம் பண்றதுல என்ன இதுதான். சோ இந்த ஓங்கார மந்திரத்தை இன்னும் கூட சேர்த்து அந்த தவங்களோட பண்ணும்போது தவத்துல கூட நமக்கு என்ன நடக்கும்னா, சம்டைம்ஸ் என்ன ஆயிடும்னா கொஞ்சம் வெளியில போகும். யாரோ கூப்பிட்டு இருப்பாங்க, பெல் அடிச்சுட்டு இருப்பாங்க, போன் பெல் அடிச்சுட்டு இருக்கோம். இப்ப நம்ம தவம் எடுக்கும் போதே என் பொண்ணு ஒரு 4 தடவை அடிச்சுட்டா. எனக்கு நிஜமே கொஞ்சம் நான் டிஸ்டர்ப் ஆச்சு. அது எனக்கு அந்த ஓங்காரம் ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா பயமாவும் இருந்தது. அப்ப தனியா இருக்க எதுக்கு இத்தனை, ஏன்னா அவளுக்கு தெரியும் இந்த டைம் ஏன் திரும்ப அடிச்சான்னு தெரியல. அதனால எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கும். சோ அது இருக்கும். ஆனா இந்த இதுல உங்களுக்கு இல்ல, நீங்க ஓங்காரம் ஒலிக்க செய்யும் போதே உடலுக்குள்ள எந்த சவுண்டும் நமக்கு கேட்காது, அப்படியே போகணும். போய் நல்லா விரிஞ்சு அப்படியே உடலுக்குள்ள, ஏன்னா அந்த ஓங்கார ஒலி அப்படி ஏன்னா ஒலிக்கு வந்து நமக்கு தெரியும் இல்ல, ஒலி தத்துவம் அப்படிங்கறது வந்து மொத்தமும் உருவாக்குனதே அதுதான் இல்லையா? அப்போ நம்ம அந்த ஒலிக்கு ஒரு மிக்க சிறப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில ஏர்லி மார்னிங் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் முழுமையா ஆ ஊ எல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம், ஓம் மட்டுமே கைகளை கோர்த்து மடிமை இது வச்சு நல்லா ஒலிக்க செய்யுங்க. அம்மா எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுமா, என்னம்மா பண்றது? அப்போ நீங்க கொஞ்சம் உங்களுக்குள்ளேயே அதை ஒலிச்சதை ஒலிக்கிறதா அப்படியே இது பண்ணிக்கோங்க. இல்ல என்னோட கேசட்லயோ இல்ல வேற எதுலயோ எடுத்து காதுல மாட்டிக்கோங்க, யாருக்கும் தொந்தரவு இருக்காது. மாட்டிட்டு அந்த ஓங்காரத்தோட உட்காருங்க. இப்படி உட்கார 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 உங்களுக்கு நிறைய நம்ம உடம்புக்கு என்ன சொல்றது, நிறைய மாற்றங்கள் இருக்கு. அப்படி இல்லைன்னா வந்து இவ்வளவு அளவுக்கு ஒரு வைத்தியமாவே அதை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா லேசான விஷயம் அல்ல இல்லையா? சோ நமக்கெல்லாம் இது ஈஸியா கொடுத்திருக்காரு சுவாமிஜி. சோ இந்த பிரணவ மந்திரத்தை நம்ம எல்லாம் ஒலிக்க செய்து நம்ம உடலுக்குள்ள எல்லா மாற்றங்களையும் நிகழ்ச்சியும். அதனால பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, இந்த மூணோட தத்துவம் இதுதான். இந்த தத்துவங்கள் எல்லாமே நமக்கு கரெக்டா தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி, ஏன்னா இனிமே ஃபுட் எடுத்துக்கும் போது ஸோ 2.5 hours ஆச்சா, சரி அப்ப இனிமே ஜீரணம் ஆயிட்டு இருக்கு, அது கொஞ்சம் உடல் சக்தியை கொஞ்சம் மாறுறதுக்கு டைம் கொடுப்போம், கொஞ்சம் பிரேக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதான் சொல்றேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் 2.5 hours சாப்பிட்ட அந்த ஜீரணத்துக்கு அடுத்த 2.5 hours எனர்ஜியா போறது. அதுக்கும் 2.5 hours அளவுக்கு நம்மளால முடியலனாலும் கொஞ்சம் இருக்க ட்ரை பண்ணீங்கன்னா the full energy நம்ம ரிசீவ் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. ட்ரை பண்ணலாம் ஏதாவது. அதுக்கப்புறம் இதுதான் தனித்திரு. தனித்துனா ஒவ்வொருத்துக்குள்ளேயும் நம்ம தான், நான் தான், நான் தான் அதுலயும் இருக்கேன், எனக்குள்ள இருக்கிறது தான் அங்கேயும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த உடல் வந்து ஒரு தற்காலிகமா கொடுக்கப்பட்டதுதான். அத்தனை பேருக்கு இத்தனை கோடி மக்கள் இருக்கும் அப்படிங்கிறது வேணா இருக்கலாமே தவிர, ஆனா அத்தனைக்குள்ளும் இருக்கும் ஒண்ணு அந்த முழுமையிலிருந்தது வந்தது. சோ அந்த உணர்வோட, விழிப்புணர்வோட நம்மளோட தொடர் வாழ்க்கையை தொடர்வோம். வாழ்க வளமுடன்.